நாம எல்லாருமே ஆப்பிரிக்கான்னு சொன்னாலே ஜங்கிள்ஸ், டெசர்ட்ஸ், வைல்ட் அனிமல்ஸ் இதெல்லாம் தான் நினைப்போம். பட் வெயிட், 1000 வருஷங்களுக்கு முன்னாடி ஆப்பிரிக்கால ஒரு ஜீனியஸான இன்ஜினியர் இருந்திருக்காருன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அண்ட் இந்த பர்சன் பார்த்தீங்கன்னா, இவர் பில்ட் பண்ண ஸ்ட்ரக்சர்ஸ் மாடர்ன் இன்ஜினியருக்கும் டஃப் காம்படிஷன் கொடுக்குற அளவுக்கு ரொம்பவுமே அற்புதமாக இருந்திருக்கு. ஆனாலுமே கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, ஹிஸ்டரியில இவரோட நேம் ஆல்மோஸ்ட் மிஸ்ஸிங்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, பழமையான இன்ஜினியரிங்கை முழுமையாக மாற்றின ஒரு ஜீனியஸை பற்றி தான். ஆனால் ஹிஸ்டரியில அவர் மறந்து போயிட்டாரு. ஸோ அவரோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, ஆப்பிரிக்கால வேற என்னெல்லாம் இருந்துச்சு, இதெல்லாம் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த ஆப்பிரிக்கால இருந்த ஜீனியஸ் யாருன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுறது ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய நுபியா அண்ட் மலின்னு சொல்லக்கூடிய ரீஜன்ல. இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே மக்கள் ரொம்பவுமே நல்லா வாழ்ந்திருக்காங்க. நகரங்கள் எல்லாம் திட்டமிடப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கிற ரொம்பவுமே முக்கியமான பகுதிகள் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ அந்த காலத்துல அங்க ஒரு மிகச்சிறந்த அறிவாளி இருந்திருக்காரு. ஸோ அவர் அரசர் மட்டும் இல்லாம அவர் கட்டிடங்களை அமைப்பதுலேயும் நிபுணராக இருந்திருக்காரு. நீரை பாதுகாப்பா பயன்படுத்த தெரிஞ்சவரா இருக்காரு. நகரங்களை திட்டமிட தெரிஞ்சவரா இருக்காரு. ஆனா வருத்தமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அவரோட பேர் பலருக்குமே தெரியல. ஸோ அவர் வாழ்ந்த காலம் இன்னிலிருந்து சுமார் 3000 முதல் 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த காலத்துல இயந்திரங்கள் இல்லை, பெரிய தூக்கக்கூடிய கருவிகள் இல்லை, சிமெண்ட் இல்லை, மின்சாரம் இல்லை, இவ்வளோ வசதிகள் இல்லாத காலத்துலயுமே அவர் மிகப்பெரிய கல் கட்டிடங்கள் எல்லாம் அமைச்சிருக்காரு. கற்களை ரொம்ப நல்லா வெட்டி ஒரு கல் மேல இன்னொரு கல்லை எந்த இடைவெளியுமே இல்லாம வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாலைவனம் போன்று இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளில் கூட நீரை சேமிக்கிற பூமிக்கடியில செல்லக்கூடிய பாதைகள் எல்லாம் அமைச்சிருக்காரு. மழை நீரை வீண் போகாம அதை மக்கள் பயன்படுத்துற வகையில முன்கூட்டியே திட்டமிட்டிருக்காரு. வீடுகள் எங்கெங்க இருக்கணும், நீர் எப்படி போகணும், காற்று எப்படி பாயணும்னு சொல்லி எல்லாத்தையுமே முன்கூட்டியே கணக்கிட்டு வடிவமைச்சிருக்காரு. ஸோ இதுல முதலாவது அறிவியலாளர்களை ஆச்சரியப்படுத்த வச்ச விஷயம் என்னன்னா, கற்களை வெட்டிய விதம்னு சொல்லலாம். ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய பழைய கட்டிடங்கள்ல கற்களை மிகச்சரியான முறையில வெட்டப்பட்டிருக்கிறத அவங்க கண்டிருக்காங்க. ஒரு கல் இன்னொரு கல்லோட சேர்ற இடத்துல காகிதம் கூட உள்ள நுழைய முடியாத அளவுக்கு ரொம்பவுமே நெருக்கமா பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த காலத்துல இயந்திரங்கள் இல்லை, மின்சாரம் இல்லை, நவீன கருவிகள் கூட இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன கருவிகளை பயன்படுத்தினாலுமே இவ்வளோ சரியான கற்கள் வெட்டுறது ரொம்பவுமே ஈஸியான விஷயம் கிடையாது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நீரை பயன்படுத்தின முறை. அந்த பகுதிகளில் பெரும்பாலுமே வறண்ட நிலமாவும் பாலைவனம் போலவும் தான் இருந்திருக்கு. அப்படி இருந்தாலுமே அவங்க பூமிக்கடியில நீர் செல்லக்கூடிய பாதைகளை அமைச்சிருக்காங்க. அது இல்லாம மழை வார நேரங்கள்ல அந்த நீர் வீணாகாம சேமித்து வைக்கக்கூடிய ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. வெள்ளம் வந்தா நகரம் பாதிக்கப்படாம நீர் எப்படி வெளியே போகணும்னு சொல்லக்கூடிய வழிகள் எல்லாம் அவங்க அமைச்சிருந்தாங்க.
ஸோ இது வெறும் உயிர் வாழ்றதுக்காக மட்டும் இல்லாம மக்கள் எல்லாம் ரொம்பவுமே நல்லா வாழ வேணுன்றதுக்காக திட்டமிடப்பட்டு செய்யப்பட்ட வேலைகள் போல இருந்திருக்கு. அண்ட் மூணாவது விஷயம், மிகப்பெரிய பெரிய கட்டிடங்கள், உயரமான கோபுரங்கள், ஆலயங்கள், பாதுகாப்பு சுவர்கள் இதெல்லாம் மிகப்பெரிய அளவுல கட்டப்பட்டிருக்கு. ஸோ அதுல சில கட்டிடங்கள் பார்த்தீங்கன்னா எகிப்துல இருக்கக்கூடிய பிரமிட்களுக்கு முன்னாடியே கட்டப்பட்டிருக்கு. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கட்டிடங்களுக்கான புகழ் எல்லாம் எகிப்துக்கே போயிருக்கு. ஆப்பிரிக்காவோட இந்த மேதைகளுக்கு அவங்க செய்த சாதனைக்கு ஏற்ற மரியாதை கிடைக்கல. ஸோ இப்போ மிகப்பெரிய கேள்வி வரலாம், இவ்வளோ பெரிய அறிவாளியா இருந்தாலுமே ஏன் அவர் வரலாற்றை மறைக்கப்பட்டான்னு சொல்லி. இதுக்கு காரணம் ரொம்பவுமே சிம்பிளானது. ஆனா அதை கேட்குறப்ப கொஞ்சம் பெயின்ஃபுல்லாகவும் இருக்கும். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளிநாட்டு ஆட்சியை ஆப்பிரிக்காவை கைப்பற்றிய காலத்துல பார்த்தீங்கன்னா, அவங்க ஆப்பிரிக்காவை நாகரிகம் இல்லாத ஒரு இடம்னு சொல்லி உலகத்துக்கு காட்ட ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனால என்ன நடந்துச்சுன்னா, ஆப்பிரிக்கால கண்டுபிடிக்கப்பட்ட பல விஷயங்கள் முக்கியத்துவம் கொடுக்கப்படாம அப்படியே மறைக்கப்பட்டுச்சு. சில விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கர்களுக்கு பதிலாக வேற நாடுகளுக்கே புகழ் கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ அவங்க சொன்ன கதை என்னன்னா, ஆப்பிரிக்க மக்களுக்கு இவ்வளோ அறிவு இருக்க முடியாதுன்னு சொல்லித்தான். ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆய்வுகள் இன்னொரு உண்மையை வெளிப்படுத்துது. அது என்னன்னா, ஆப்பிரிக்கா மற்ற நாடுகளுக்கு பின்னாலில உண்மையிலேயே அந்த காலத்துல பல விஷயங்கள்ல முன்னாடி இருந்திருக்குன்னு சொல்லி. அந்த கால மனிதர்களோட அறிவும் அவங்க செய்த கட்டிடங்களும் இன்னைக்கு கூட பலரை ஆச்சரியப்படுத்த வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட ஜீனியஸ் ஆனவங்க மறைஞ்சு போனாலுமே அவங்களோட அறிவு மறையலைன்னு சொல்லலாம். இன்னைக்கு கூட ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய பழமையான கட்டடங்களை ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்யறப்போ ஒரே ஒரு கேள்வி தான் வருது. அது என்னன்னா, அந்த காலத்துல எப்படி இதெல்லாம் அவங்க செஞ்சாங்க? கட்டிடங்கள் இடிந்து விழாதபடி எடைய சரியா பேலன்ஸ் பண்ணி, வெப்பம் அதிகமா இருந்தாலுமே உள்ள குளிர்ச்சியா இருக்கிற அமைப்பு, காற்று செல்லக்கூடிய பாதைகள் இதெல்லாமே செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் தற்செயலா நடந்ததும் இல்லை, பலமுறை முயன்று தோல்வி அடைந்து செஞ்சதும் இல்லை. முன்னரே யோசிச்சு மனதுல கணக்கிட்டு அறிவோட செய்யப்பட்ட வேலைகளா இருக்குது. ஸோ இந்த மேதை பார்த்தீங்கன்னா கட்டிடங்களை மட்டும் கட்டல, மனிதர்கள் எப்படி இயற்கையோட சேர்ந்து வாழலாம், இயற்கையை கெடுக்காம எப்படி வசதியா வாழலாம், இந்த விஷயங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்திருக்காரு. அதனாலதான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்துமே இவர் கட்டிய கட்டடங்கள் இன்னைக்கு கூட நின்னுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அடுத்த முறை ஆப்பிரிக்கா பற்றி யாராவது பேசுறப்போ ஒரு விஷயத்த நினைச்சுக்கோங்க. இது வெறும் பாலைவனம் மட்டும் இல்ல, இது மிகச்சிறந்த அறிவாளிகள் பிறந்த ஒரு மிகப்பெரிய நிலமா இருக்குது. ஸோ இதை மாதிரி இன்னும் மறைக்கப்பட்ட வரலாறு, பழமையான மர்மங்கள் இதெல்லாம் வேணா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.